வணக்கம். லே லடாக்கில் போராட்டக்காரர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே நடந்த மோதலில் 4 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், 59 பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். லே லடாக்கிற்கு மாநில அந்தஸ்து வழங்க கோரி மிகப்பெரிய போராட்டம் நடந்திருந்தது. அந்த போராட்டத்திற்கு இடையில் மிக மோசமாக ரீதியில் 4 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 22க்கும் மேற்பட்ட போலீசார்கள், 59க்கும் மேற்பட்ட ஆட்கள் மிகப்பெரிய அளவில் காயமடைந்திருக்கிறார்கள். 1989 ஆண்டிற்கு பிறகு லே லடாக் போன்ற ஒரு இடத்தில் மிக மோசமான வன்முறை சம்பவமாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மாநில அந்தஸ்தை வழங்க கோரியும் 6வது அட்டவணையை கண்டிப்பாக மாநிலத்திற்கு அளிக்க வேண்டும் என்றும் அதை நிலைநிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக அதிகாரிகள் லே லடாக் மாவட்டத்தில் ஊரடங்கு உத்தரவை அமல்படுத்தியிருக்கிறார்கள். 6வது அட்டவணையை லே லடாக்கிற்கு நீட்டிக்க வலியுறுத்துவதாக தனது 15 வார உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட்டிருக்கிறார் அந்த மாநில இளைஞர்கள். லடாக்கிற்கு மாநில அந்தஸ்து கோரியும் 6வது அட்டவணையை நீட்டிக்க கோரியும் போராட்டத்தை தொடங்கிய போராட்டக்காரர்கள் பாஜக அலுவலகம் மற்றும் பல வாகனங்களை தாக்கி பரவலான வன்முறையில் ஈடுபட்டதை தொடர்ந்து காவல்துறையினர் நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்த வேண்டியிருந்தது என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மாநில அந்தஸ்து போராட்டங்களின் போது வன்முறை மற்றும் உயிரிழப்புகளுக்கு சுயநலவாதிகளை பொறுப்பேற்க வேண்டும் என்று லடாக் லெப்டினன்ட் கவர்னர் கவிந்தர் குப்தா கூறியதுடன் மேலும் இரத்த களரி சிந்துவதை தடுக்க யூனியன் பிரதேசத்தின் லே மாவட்டம் முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றும் கூறியிருக்கிறார். வன்முறைக்கு காரணமானவர்கள் அடையாளம் காணப்பட்டு நாட்டின் சட்டத்தின்படி அவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றும் இங்கு மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் அவர்களின் குடும்பத்தினருக்கு எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் மேலும் உயிரிழப்புகளை தடுப்பதற்காக தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று லடாக் மக்களிடம் உரையாற்றினார் குப்தா. நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்கள் லே லடாக்கின் பகுதியை ஸ்தம்பிக்க வைத்திருக்கிறார்கள். அவர்கள் போலீசாருடன் மோதி பாஜக அலுவலகம் மற்றும் ஒரு போலீஸ் வேன் உட்பட பல வாகனங்களை எரித்திருக்கிறார்கள். இதனால் பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசி தடியடி நடத்தியிருக்கிறார்கள். லடாக்கிற்கு 6வது, அதாவது 6th ஷெட்யூலை நீட்டிப்பது மற்றும் மாநில அந்தஸ்து வழங்குவது குறித்து பாஜக தலைமையிலான மத்திய அரசுடன் முன்மொழியப்பட்ட பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த மாபெரும் போராட்டம் நடைபெற்றது என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக லே லடாக்கினுடைய சமாதானம் இன்றோடு போய்விட்டது என்றுதான் கூற வேண்டும். அங்கே இப்போது ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் வெளியே வரவோ ரோட்டில் நடமாடவோ கூடாது என்கிறது மிகப்பெரிய கணிசமான நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக இந்த மாநிலத்தினுடைய சமாதானம் பாதிக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் பாஜக இதற்கு உடனடியாக தீர்வு வழங்க வேண்டும் என்று மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.